முருகன் உங்களை தேடி வர, உங்கள் கஷ்டங்களை தீர்க்க முருகனுக்கு சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம்: முருகா கந்தா கடம்பா சுவாமிநாதா சரவணபவா சமயம் பாவா உம்பரு ஸ்வாகா என்று இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருந்தால் முருகன் எந்த கஷ்டத்திலும் எந்த நிமிஷத்திலும் நீங்கள் கூப்பிட்டால் உங்களை தேடி வருவார். நீங்கள் கேட்ட வரத்தை உங்களுக்கு தருவார். இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரித்து கொண்டே இருக்கலாம். உங்கள் பிள்ளைகளுக்கோ உங்கள் கணவருக்கோ உங்கள் வீட்டில் உள்ள அனைவருக்கும் இந்த மந்திரத்தை சொல்லிக் கொடுத்து அவர்களை சொல்ல வையுங்கள். முருகர் எப்பவும் துணையாகவே அவர்களுடன் இருப்பார்.